ஒரே இசை மழையா பொழியிறீங்களே, காதுக்கு இப்படி இனிமையா இருக்கே.
அப்படியே பொல்லியிற மத்தியலா
இப்படிலாம் இருந்தா தானே நாடகம் சிறப்பா இருக்கும்.
அப்படியே செவியில குத்துமே.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
எத்தனை நாள்?
அப்பா கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. அதனால காவலுக்கு போறதுக்கு முன்னாடி என் மனசு கொஞ்சம் அழைப்பாயுது.
அப்படியா?
சொல்லவா?
நல்லா திறந்து.
காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி, காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி, அலை போல நினைவாக சுடுமாலை நேர காலை காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி. நில் என்று சொன்னால் மனம் நின்றால் போதும், என் அன்பின் காதல் எனும் ராகம் பாடும், உன் நெஞ்சில் காதல் வாராதோ, என் உள்ளம் உன்னை சேராதோ, கண்கள் ஏந்தும் இன்பம் பாடும் நாளை வா. காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி. எங்கெங்கும் இன்பம் அதில் கோலம் போட, என் அன்பின் வீணை எனும் ராகம் பாட, அன்புள்ள காதல் வாராதோ, ஆனந்த வெள்ளம் பாயாதோ, நெஞ்சம் ஏந்தும் இன்பம் பாடும் காதல் வா. காற்றில் இந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி, அலை போல நினைவாக சுடுமாலை நேர காலை இன்ப காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி. நீங்க இப்படிலாம் கைத்தட்டிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு உற்சாகமே. காலையில மன நிறைவா சம்பளம் தருவாங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ரசிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி மக்கள். அதனால நீங்க வந்து இப்படி கைத்தட்டி எல்லாருக்கும் இந்த மாதிரி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணும். பக்கமேளத்துக்கு ஒரு பெரிய எப்படிப்பா இப்படிலாம் வாசிக்கிறீங்க,
உங்களை பார்த்த வர விரல வேலை செய்யுது. அப்படி
கொடுத்து வாங்குறீங்களே, அதை விட மைக் செட்டை பெருமைப்படுத்தணும். உண்மையாலுமே ரொம்ப அழகா அற்புதமா நம்ம என்ன சொன்னாலும் முகம் சுளிக்காம அழகா ஆப்ரேட் பண்றாங்க. நன்றி நன்றி, வணக்கம். நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் தலைவி வள்ளியம்மா வரணும். அதுக்கு முன்னாடி என் கணவர் வீரத்தேவன் அவர் வருவாரா?
கணவர் கணவரா? பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே. என்னப்பா அது? அதே ஊர் தான், மாற்றம்லாம் இல்ல, அதேதான் அதேதான். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
என்னது? நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கேட்டதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா எந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா சாம சட்டை அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுதான்.
அண்டை குண்டா பாத்திரந்தான் அழகு வச்சுட்டான், எங்க அம்மாவோட முக்குத்தியும் பேங்கில வச்சுட்டோம்.
நாங்க எம்ஏபிய படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
அப்புறம் நாங்க எம்ஏபிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க
அவ்வளோதான் விதி. என்ன பண்ண போற? ரெண்டு கோட்டு ஒரே வாயில குடித்தேன். உன் விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போ. நம்ம ஊர் குடியாரன் போட்டி நடக்கும்போது உன்னை சொல்லி விடுறேன். இது ஒரு பெரும் மயிரா. நானே கூட்டம் புறம் போச்சுன்னு நொந்து இருக்கேன். நான் கட்டி காத்த என் மணப்பாறை என் ஜென்ரிங் பில்டிங் இடிச்சு போய் கிடக்கிறான். எச்சிது போ கூட இடமில்லாமல் இருந்த இடத்துல இப்போ எங்கனையும் ஒன்றுக்கு இருக்கலாம்டா. என் தம்பியை பூரா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. எதோ ஏமே காலையும் தூதையும் என் புத்துரு. என்ன கூட்டம் சுருங்கினாலும் நாங்கள் சுருக்க முடியாதுங்க. வாங்கண்ணே, நாங்கள் உள்ளே போனால் உள்ளே வந்துருங்க, வெளியே வந்தால் வெளியே வந்துருங்க. வந்து நிற்கிறேன்னா உங்களுக்கு பார்த்தா திண்டுக்கல்ல பலாப்பழம் வைக்கிற மாதிரியே தெரியும். தப்பு. கேமரா சொல்லும் போதாண்டா எந்திரிக்கிறாங்க. மற்ற நேரம் பூரா ஒட்டிட்டானடா, பிளாஸ்டிக் ஒட்டினது மாதிரி. உங்களை வச்சு நான் பொழப்பு நடத்தி சலுப்புறேன். கடுப்பு ஏத்துறா மயிலா பேப்பைய மேனே. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. அப்போ ஏன் அப்பாவுக்கு இவ்வளோ எக்கோ எக்கோ குறமேன்? அப்பா பேரோ அப்பா பேரு நம்பிராஜன். நாட்டுக்கு அவன் ராஜன், வீட்டுக்கு எங்க ஆத்தாளுக்கு அவன் புருஷன். தம்பி எதிர்த்து பேசக்கூடாது, ஒரே எரிதேன். தம்பி நீ உக்காருப்பா. நீ என்ன அங்கிருந்து தவறு பெரிய தாள் புருஷுலி. சவுண்டு கொடுக்கக்கூடாது ப்ரோ. புத்துரு சின்ன புத்துரோடு பெரிய புத்துரு சேரக்கூடாது. அப்புறம் குத்திரு அவங்க ஒன்று சேர்ந்து அப்புறம் வெதரை கடிச்சு போடுவாங்க. ஓடிரு இந்த வந்துட்டான வாப்பா. குறிஞ்சி நாடு தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன், எங்கள் அம்மா நங்கை மோகனி. ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா. தினமும் அதே ஒர்க்கு தான், அதே வேலை தான். சிரிச்சிடலாம், லேட்டாக சிரிக்கக்கூடாது. நீ சிரிப்பின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேற்று காலையில் எங்கள் அப்பா மகனே வீரத்தை வேண்டார். என்னப்பான்ட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். ஏன்னு கேட்டால் கணேஷ் போல கேட்டார், இல்லைன்ட்டேன் வெளியே விடான்.
இன்னைக்கு ஆண்கள் தமிழ்நாட்டில் பெருத்து போய் கிடக்க, எந்த வீட்டில் பார்த்தாலும் ஆம்பளை பயலாக பறக்கிறேன், பொம்பளை பிள்ளை இல்லை. இன்னைக்கு நிறையா பேர்த்துக்கு பொண்ணு கிடைக்காம தெரியும். பூரா கார் எடுத்துகிட்டு ஊர் ஊராக போனேன், செகனட்டில் ஏதாவது கிடைக்குமான்னு. பொண்ணுதேன் ரெண்டு வெள்ளை தாய் மூணு வெள்ளை தாய் தீர்ந்து விட்டது, பழசு வட்டை எழுபது வயசு கிழவியாக இருந்தாலும் வாழ்க்கை கொடுக்கணும்னு மண்டி ஓடுறேன். காரணம் விதி. எனக்கு அதே மாதிரி தான் இங்கே எனக்கு பொண்ணு கிடைக்கல. ஐயா உங்கள்கிட்ட இருந்து ஓடாத பழைய டேப் ரெக்கார்டுகள் அந்த போன பெல்ட்டு ஏதாவது இருக்கா?
யூஸ் பண்ணது இருக்கு.
யூஸ் பண்ணதா?
ஆ.
ரொம்ப சிரமந்தேன். எங்கள் அப்பாட்ட காலைல கேட்டேன், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க அப்பா. எங்கள் அப்பா சொன்னார், நந்தவனத்துக்கு போடா, அங்கே ஒரு அழகு தேவதை நம்ம ஊரில் வேலைக்கு சேர்ந்துருக்கா, நம்ம குடும்பத்துக்கான பொண்ணு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். அந்த தேவதை இந்த வனத்துக்குள்ளே தான் இருக்கிறாள். அந்த அழகு அவ வந்த நேரம் நீங்கள் எல்லாரும் என் வருங்கால மனைவியை பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே டவுசரை கழட்டணும். ஆ வயிற்றாலவை கிடையாது ப்ரோ. தம்பி நீ பேசாமல் இருப்பா, உன் கிரக ஏழு நாடு சனியும் போயிடுது. ஏன்னா நான் இழுத்து விட்டு போயிடுவேன். இது மாதிரி ஏழு ஏழு எட்டு கிராமத்தில் அடி வாங்கியிருக்காங்க, ஓடிடு. நீ ஒரு ஆள் இந்த ஊரை கருத்து போடுவேன். அடுத்த திருவிழாக்கெல்லாம் அவனை எரிக்கிறது நல்லது. கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓமுகந்தா, கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொழுசாக எம்மனந்தான், மழை வேஞ்சா தானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம். வந்துட்டாளா என் வருங்கால என் ட்ரில்லு போடுற மிஷின் வந்துட்டாளா? நான் கடையிற என் லேத்து வந்துட்டாளா? என் வெல்டிங் ஒர்க் ஷாப் வந்துட்டாளா? என் மவுத்து டீப்பு வந்துட்டாளா? என் கழுவாத என் வடச்சட்டி வந்துட்டாளா? இந்த ஊருக்கு வந்த நேரம் என்ன பொண்ணு வந்திருக்குன்னா கோமிய வாடை அடிக்குது. என் அழகு தேவதை, அவ காலில் நான் விழுந்தாலும் எனக்கு புத்தி வராது. இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேனே. ஏலே அஞ்சு பேரும் சேர்ந்து எனக்கு செய்வனை வைக்கிறீங்களா? இல்லைடா, அந்த வலச கால் அந்த கட்டை வர பெண்டா இருக்கே.
அத்தான்.
என்னடா அது கறிக்கடைக்காரன் கிடாயத்துக்கு போட்டு அறுக்கும் போது வர்ற சத்தம் மாதிரி இருக்கு. அதான் என்னை அத்தான் சொன்ன என் அழகியே.
எனக்கு மாப்பிள்ளை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, மாப்பிள்ளை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அவங்க வந்திருக்காங்களா?
நான் தான்டா டல்லா. இன்னைக்கு நல்லா சேவிங் பண்ணலையாடா?
நீங்கள் தான் அந்த மாப்பிள்ளையா?
ஏய், எந்த ஊரில் பொண்ணு வாக்கும்போது பொண்ணு வெறும் குடத்தை கொண்டு வருவான்.
நீங்கள் தாங்க மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை இருக்கட்டும், முத அந்த புசுவானத்தை மூடு.
ஐயோ உங்களை,
இது வேற குதிரை தடை மாதிரி. என்னைய பிடிச்சிருக்கா? உங்க பேரு?
ஐயோ தொடாதீங்களே.
ஏன் ஏற்கனவே அவனை பாஞ்சிட்டானா?
இல்லை நீங்கள் தானே அந்த மாப்பிள்ளை?
நான் தான்டா தங்கம்.
பிடிக்கல
ஆ
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஆண்டவா,
நான் கூட நம்மளுக்கேற்ற அழகான மாப்பிள்ளையா இருப்பாங்கன்னு நினைச்சா உங்களுக்கு போய் ஐயோ ஆண்டவா.
எனக்கு உங்களை பார்த்தவொடனே நான் கட்டிட்டு வரமுன்னு கோயிலில் சத்தியம் பண்ணிட்டேன். எங்கள் ஊருக்காரங்க என்னை காரி துப்பிடுவாங்க.
நான் போய் ஐயோ நான் போய் எங்கள் அப்பா அம்மா வச்சுக்கிறேன்.
இப்படி ஒரு உள்பாவடையை எங்கனையும் பார்க்கலப்பா. இது உள்பாவடையா இல்லை அதிரசம் புளிகிற துணியாடா?
எங்கள் அப்பா அம்மாவை சொல்லணும், இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு போயிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே.
இரு பாஸ், அதுதான் பாஸ் சமயக்கட்டில் இறக்குற பானை துண்டு. இருப்பா, அவன் தெரியாமல் கட்டிட்டு வந்திருக்கான். என் முட்டாடி கட்டின நீ என்னடா பார்க்குற? என்னைய உனக்கு பிடிக்கல பிடிச்சிருக்கு, அது வேற விஷயம். இப்போ கடைசியாக சொன்னையே, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தாங்கன்னு. நானா குரங்கு, நீ கிளி? நான் தானே கிளி, நான் தானே கிளி.
நான் கிளி நீ குரங்கு.
விஜி
என்னங்க, எதுக்காக என்னை கூப்பிட்டீர்கள்?
இங்கே வாடி, என் கருது வண்டியே.
ஏன் இப்படி ஒரு கருது வண்டி இருக்கையில ஒரு ஒட்டடை குச்சை பிடிக்கிறீங்க?
நீ எனக்கு எத்த தண்டியாக இருந்தாலும் நான் அந்த தண்டியை தூக்கிட்டு வர முடியாது. நீ எனக்கு இளைய தாரம். அதனால ஊர் பொம்பளை ஆம்பளை ஊரம் இளைய தாரத்தை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க. நீ இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா மணப்பாறை முறுக்கு தேவடியா.
சீ, என்ன என்னது முறுக்கு? ஏண்டி பொம்பளை தானே நீனு?
நினைச்சேன்.
ஒரு உள்பாடை வாங்க மாட்ட, அடுத்தவ புருஷனை பிடிக்கிற, அவுத்து போட்ட முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, நார முண்டை, ஒரு உள்பாவடை வாங்க மாட்ட
கிரைண்டர் கல்ல மூடுத்தா ஒளிப்பேல வாழ்க்கையில்.
நான் உள்பாவடை கட்டுவேன், அவுத்து போட்டு மொத்தமாக அவுத்து போட்டு கூட வருவேன்.
ஏண்டி? அதானே நீ அந்த மாதிரி பொம்பளை தானே?
இது உனக்கு தேவையா?
அதை கேட்டு ஏன் புருஷனை போட்டுக்கிட்டு பண்ற?
யாருக்கு யாரு புரிஞ்ச?
இந்தா வீரத்தேவன் ஏன் புருஷன்.
ஏழே என்னங்க வந்து ஆட்டம் போடுற, கொட்டாட்டம் போடுற அவதாரிப்பல அவனை பார்த்தாண்டி கேட்குறேன்.
ஏய் யாரை பார்த்துட்டு அவசாரி பையனை? அடி போடி அந்த முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, இழுத்து போட்டு குத்துங்க.
யாருக்கு யாரு உனக்கெல்லாம் புரிஞ்சு கிடையாது. போய் பணம் மரத்தெல்லாம் யாரு
ஓ எதுக்குடி ஏன் புருஷன் நீ வச்சு நான் ஊர்ல போடுவேன், நீ பாடி ஊர்ல. உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
மரியாதையா போயிரு. மணப்பாறை முறுக்க நொறுக்கி புரிய நொறுக்கி
நான் மணப்பாறை முறுக்க தூக்கி போட்டு அமைக்கி விடுவேன், அமைக்கி.
ஒட்ட பிடிச்சி அறுத்து புரிய அறுத்து உன்னை நத்து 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 குத்து புரிய குத்தி உன்னை அதுலயும் குதிச்சு புரிவேன்.
நான் இழுத்து வச்சு அறுத்து விடுவேன், அறுத்து. நான் குத்து குத்து குத்திடுவேன். நான் உன்னை இதுலயே மிதிச்சிருவேன்.
உனக்கு புரிஞ்சு கிடைக்கல போவலே.
நீ போய எதுக்கு அடுத்த புருஷனுக்கு?
நான் என் புருஷன் நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஐயையோ இந்த அநியாயத்தை கேட்க
என்கிட்டத்தே வந்துடுவேன். கடிக்கு போய் கடிக்கு என்கிட்டத்தே வந்துடுவேன். அங்க போக முடியாது.
என்ன இதுக்கு என்னைய போட்டு நக்க சொல்ற?
என்ன ஓ மகன்?
உன்னைய போட்டு நக்குறது பத்தாதே.
ஆமா போ பொண்டாட்டி முகரே பாரு முகரே.
போடி அங்கிட்டு பொம்பளைய பாரு, பொம்பளைய அடி போடி அங்கிட்டு.
ஏன் என் அழகுக்கு கா என் கால் தூக்கி
ஐயா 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 ஏடா இந்த காலை பார்த்து போயிருக்க பாரு, மானங்கட்ட பையல. சே
என்னை பார்த்தாலே
ஏய் இது காலா இல்லை டவுன் பஸ் கீறாடா.
சீ, உனக்கு என்ன பொம்பளையா கிடைக்கல உன் அழகுக்கு?
என்னடா வெல்டிங் வச்சது மாதிரி தாய்.
என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன விரச்சிருது?
ஏ ஏ ஏ மச்சான் மச்சான்னு பேசுன மரியாதை கெடுத்து போவேன்.
நான் மச்சாண்டே வாயில வச்சானு
உன் வாயில தூக்கி வைக்கான் போடி அங்கிட்டு பொம்பளை. வரட்டுடி, வரட்டும்
என்னடா கொட்டாட்டம் போடுற?
வரட்டுடி. இந்த நியாயத்துக்கு வரட்டு வள்ளியம்மா தான் வந்து தீர்ப்பு சொல்லணும்.
என்ன சண்டை ஓடாத?
ஏய் ஏய் ஏய்
போடா சண்டை சண்டை ஓடாத.
என்னடி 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 ரொம்ப பேசுற?
ஏய் ஏய் கைய அளந்து கைய பார்த்து வை.
என்னடி பேசுற? என்னடி என்னடி பேசுற? என்னடி பேசுற?
நான் அதே மாதிரி கைய வச்சு ஆறு புடிச்சுக்கிட்டு திரிய விட்டுறேன்.
வையடி நல்ல பொம்பளை, வைடி
தெரியும் என் குடம் தெரியாம தெரியாத.
நல்ல பொம்பளை. வைடி மேல கைய வைடி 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 நாதாரி பொம்பளை.
ஏன் நல்ல பொம்பளை இல்லாம என்ன? ஏழா நல்ல பொம்பளை இல்லாம என்ன?
ஓடி போட்டுக்கிட்டு ஓடி.
எதுல வரத்தலா இருக்கேன்?
எதுல எதுல நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
காலில் வரத்தலா, கையில வரத்தலா, மண்டையில வரத்தலா?
வாய் எனக்கும் அன்னத்துல குறைச்சலா, என் வீட்டு கிண்ணத்துல குறைச்சலா?
என்கிட்ட வருவேன். கடைக்கு போய் கடைக்கு குடிச்சு போய்
ஏய் ஏய் அடிக்காதயா பாவையா. கரும பொழந்துகிட்டு உழுவுறா பாரு பொம்பளை. சீ.
அந்த ஊருக்கார ஒருத்த கூட நியாயம் கேட்க மாட்டேங்கிறா.
ஏன்
இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை நூட பார்க்க பிடிச்சிட்டு அடிக்கிறானே, யாராவது ஒருத்தலாது ஒரு தக்கலாத்தி கூட கேட்கறாளா?
இடத்தை சொல்லுவேனே, இடத்தை.
நான் என்னத்த சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்?
ஐயா ராஜா, நான் பெத்தேன் பிறந்த எதுல தலை வச்சு படுத்திருக்கேன் பாரு.
ஏய் ஏய் ஏய், அங்க என்ன ஏடா கரும பிடிச்சோட இவ்வளவு பெருசு இருக்கல, அங்க ஒண்ணு இல்ல, அதுல போய் தலைய வச்சுட்டு கிடக்குறேன்.
நான் பெத்தேன் பிறந்த.
ஏய், எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன்?
ஐயோ, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் இன்னொரு பொம்பளை, அப்படிலாம் அடிக்காதீங்க.
ஆமா ஆமா,
அதே இங்க கட்டி.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிருவோம்.
டேய் எதே பொம்பளாசம் போட்டு எங்கே தவறியான் பாரு.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தான்.
வேண கட்டியை கொண்டு வந்து என் வாயில வைக்கிற பாரு.
தங்கச்சி வள்ளி. ஓகே ப்ரோ, பார்த்தா
வாடா செல்ல, வந்து இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஐயோ, பொய்க்கால் குதிரை அது.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வளைச்சி என் மேல் பாரு புரியும். ஐயோ ஐயோ,
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கருகருங்குது.
ஆஹா, ஓஹோ,
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க
ஆஹா,
சிலு சிலுக்குது,
கிருகிருங்குது, மலரை போலே மினுமினுங்குது,
ஓஹோ,
மனசுக்குள்ளே துடி துடிக்குது,
பல பழங்குது, செல்ல செல்லுங்குது, குறு குறுங்குது, கிருகிருங்குது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும்.
ஏன்டா இந்த பாட்டை பாடுறீங்க? ஓ கடவுளே,
கண்கள் பட்டதும்
நினைப்பு வந்தது, சிலிந்து விட்டது.
கைகள் தொட்டதும்
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் தொலைந்து விட்டது.
நினைப்பு
பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது என்னை வென்றது, பேச வந்தது வெக்கம் வந்தது. இந்த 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 இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு
என்னை பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது
எனக்கும் உனக்கும் உனக்கும்.
நல்லா
பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்ததா?
எப்ப போய்
எரும மாடு
கலகலங்குது, கிளுகிழுங்குது, அங்க தொங்குது, இங்க.
ஆமா துங்குது.
இங்க தொங்குதுன்னு சொல்லு. சரி, அங்க எங்க தொங்குது?
அண்ணா வணக்கம் அண்ணா.
இங்கே பாரு தெரியும்.
இங்கே வாரு, உள்பாவாடப்ப பாருவேன்.
அண்ணா வணக்கம்.
நீ ஒரு ஆண்டு காலத்துக்கு நல்லா நல்லா இருந்தேன்னு சொன்னேன்.
சொந்த பாருங்க, அது யாரு ஒரே சத்தமா இருக்கு? யாருண்ணா அவங்க?
ஆனால்
அண்ணா யாருங்கண்ணே?
நான் தான் உங்க நாத்துனா தாங்க.
டேய், நாத்தனாகுதுன்னா மண்டையை பொழந்து போடுவேன்.
ஏன்
நாத்தனை முகர கடை பேர் முகர கடை. எங்க அண்ணன் அழகுக்கு நாத்தனை நீங்க. எங்க அண்ணன் பொண்டாட்டியா பிச்சு போடுவேன் பிச்சுக்கு, சரியா?
நான்
எங்க அண்ணனுக்கு உலகத்தில் இல்லாத மாதிரி ஒரு பெண்ணை நான் பார்ப்பேன்.
நீங்க பிக்க வேணாம், நானே எடுத்து கொடுத்துட்றேன்.
ஐயா,
மாங்காய் கிலோ முப்பது, மாங்காய் கிலோ முப்பது, வண்டிகளாம் போகுது.
பம்பர கட்ட மாதிரி.
யாருன்னு அவங்க?
நான் தாங்க.
நாத்தனா எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஐயே, என்னண்ணே
மணப்பாறைக்கு முறு
மணப்பாறையில முறுக்கு ஏத்த சொன்னா இவர் மதுரையில போய் வாழைப்பழத்தை ஏத்திட்டார்.
என்னென்ன நடக்குது? அவங்க என்ன சொல்றாங்க?
மாசமாக இருக்கு.
மா மாசம் யாரு?
ஆமாத்தா,
நாத்துனா
ஐயோ அண்ணே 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 அண்ணே,
மூணு மாதம் முழுகாமல் இருக்கு. ஏய், என் தங்கச்சி எதுவும் பண்ணிடாத.
இங்க பாரு, கைய பாரு. ஏய், கைய நோன்ற ஒரு மாதிரி.
ஸ்கேன் எடுத்து பார்த்தே தான் மாசமாக இருக்கும்போது.
நாத்துனா
மாசமா இருந்தேன்னா அப்பா யாரு பிள்ளைக்கு?
நான் தான்
ஐயோ, குத்திர போது கையில. ஏமா அது என்ன பேஸ்கெட் பாலா போட்டு டங்கு டங்குன்னு குத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
நான் தான் அப்பா.
அதுல ஏண்டி கைய வைக்குது இது? இங்க வாத
நாத்துனா கூப்பிட்டீங்களா கூப்பிட்டீங்களா நாத்துனா?
ஏய் தொடாம பேசுறி, போடி அங்கிட்டு.
ஏய், பொம்பளை வேஷம் போட்டு என்ன மைதா பண்ணிடுறாங்க.
அண்ணா, அது என்னன்னு தெரியல, எனக்கு வித்தியாசமா படுது.
ஆ,
இந்த பிள்ளைக்கு அப்பா யாரு? மாசமா இருக்காங்களா?
நான் தான்.
நீயா? ஏன் உனக்கு இப்படி ஆச்சு புத்தி?
எதுவும் கிடைக்கல. சரி, இந்த வண்டி இந்த வண்டியை விடக்கூடாதுன்னு லேசாக கருத இருக்கலாம்.
அதுக்கு என்னென்ன ஓன் டேஸ்ட் இப்படி போச்சு?
ஏய், நாட்டில் நிறைய பேர் தண்ணியை போட்டு வேறு வேறு டேஸ்ட்லாம் போகிறாங்க.
மரப்பாச்சி கட்ட மாதிரி இருக்குன்னு.
எனக்கு என்ன
இந்த நீ கையை நோன்றதுலே குறியா இருக்கு.
ஏமா இது மாசமா இருக்கா? எந்த வழியா புள்ள பெக்கும் இது?
அது தொண்டி ரோட்டு வழியா. ஏய், எந்த ரோடா?
நீ எப்படி பெரிய
நானும் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். ஸ்கேனை எடுத்து செத்து போனேன். என்னமோ வயிற்றுக்குள்ளே கண்ணங்கரேன்னு முடுக்கான்னு பூச்சி மாதிரி இருந்தா
நாத்துனா? நீங்களே எப்படியாவது எனக்கு பேர்களம் பார்க்கணும்.
முத உன் பேரை காலையில் எடுத்துடுறேன். என்னடா பேரு காலம் பார்க்குற?
பேருக்கால பார்க்கணும். அல்ல அண்ணா பரவாயில்ல வந்துட்டா இருக்கு.
பழைய வேண்டா.
நாத்துனா வேணாம் எனக்கு
ஏய்,
உங்களுக்கு என்ன
ஒரு மா
இதே சா
என்னத்தா இருந்தாலும் எனக்கு அவங்க மதனி வீடு. ஏன் கோவப்படுறீங்க?
இதே சாக்கை வச்சு உங்கள்கிட்ட குளிர் காயிறேன்.
ஏயா இந்த இடத்துக்கு தலைவியா என்ன இது?
இப்படித்தான் நாத்துனா.
ஏய் அண்ணா விடுனே, என்னத்தா இருந்தாலும் நீங்க தொட்டுட்டீங்க, புள்ள மாசம் ஆயிருச்சு. அப்பா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு ஐய என்னது இது? இது என்ன தெரியுது?
காளியாத்தா காளியாத்தா கோயிலுக்கு முடி இறக்கியிருக்கா.
அதுக்குன்னு இப்படியா?
ஏலே, இது முடியா இல்லை என்னடா பருத்தி பால் சலிக்கிற சல்லாடையாடா?
ஏமா மயிர் இல்லாத பொம்பளை கிட்ட போயிருக்க பாரு நீனு.
நாளைக்கு மணப்பாறையில கூட பேசுவாங்க உங்க அண்ணனை.
என்னன்னு பெருமையா சொல்லுவாங்க. எங்க அண்ணன் எப்போதுமே பெருமை எழுந்தவன்.
மண மணப்பாறை
ஊருக்கு ஊரு எல்லாருமே பேசுறாங்க. மணப்பாறையில் என்ன புதுசா பேச போறாங்க? என்ன பேசுவாங்க?
மணப்பாறை பக்கத்துல உடையார் வட்டிக்கு வந்து உங்க ராதாகிருஷ்ணன் என்னன்னு கேட்டா மதுரை புடுங்கினேன்னு சொல்லட்டும்.
என்ன செஞ்சார்?
அது என்ன புடவைக்குள்ள என்னமோ கட்டம் கட்டமா தெரியுது.
அதே காஞ்சனா திருப்பி
ஐயோ பரவாயில்ல விரட்டுவோமா?
ஆமா.
அலலோ அலலோ அலலம் சோ அலலமே
அலலோ அலலோ அலலம் சோ அலலமே.
அலலோ ஆ ஆ லா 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 அலலோ அலலோ
லா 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 லா.
ஆலோலம் சோ ஆலோலமே.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா.
So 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 so
சின்ன சின்ன
சிட்டுகளா
செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் வந்து வந்து போறீங்களா.
பறவைகளா ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
சோ ஆலோலமே.
சோ
சோ.
ஐயோ என்னது இது? ஐயோ
என்ன துந்து ஊர என்னத்த ரத்தமா இருக்கு.
என்னது இது? என்னனே அது என்ன உண்மையிலே பொம்பளையா? சீ கர்மந்திரம்.
கத்தால வாட வருது.
வெள்ளிமலை சார் தவம் முழுகிறவங்கன்னு அப்பா சொன்னாரு. மதிப்பு குறைவர் யாராவது வந்தால் அது எங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு என்னது இது கையில?
இதே நத்த கூடு.
ஆளலாம் சோ.
சோ.